ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தர்யலஹரியில் 74வது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் ஒவ்வொரு பலன் இருப்பது போல இந்த ஸ்லோகத்தினை துதிப்பதினால் அழியாத கீர்த்தியும் புகழையும் பெற முடியும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. வஹத்யம்பஸ்தம்பே ரமதனுஜ கும்ப பிரகிருதிபிஹ சமாரப்தாம் முக்தாமணிபிரமலாம் ஹாரலதிகாம் குச்சாபோகோ பிம்பாதரருச்சிபிரந்தఃஷபலிதாம் பிரதாபவ்யாமிஸ்ராம் புரதமயுதுக் கீர்த்திமிவதே. இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். யானையின் மத்தகத்தில் கற்பூர வண்ண முத்துக்களும், மூங்கில்களில் வெண்மையும் சிவப்புமான முத்துக்களும், அரவின் படத்தில் கருத்த முத்துக்களும், கடலில் வெண்முத்துக்களும், மேகத்தில் ஒளிரும் முத்துக்களும், கரும்பின் நடுவில் மஞ்சளான முத்துக்களும் விளையும் என்பது ஆன்றோர் வாக்கு. கஜாசுரன் கொல்லப்பட்ட போது அவன் மத்தகத்திலிருந்த கற்பூர வண்ண முத்துக்கள் கொண்டு கோர்க்கப்பட்ட முத்துமாலையை தேவி அணிந்திருக்கிறாள். வெண்மையான ஒளி பொருந்திய அம்முத்துக்களில் தேவியின் கோவை பழம் போன்ற சிவந்த இதழ்களின் செம்மையான ஒளி பிரதிபலிப்பதால் அது விசித்திர வண்ணங்களுடன் ஒளிர்கின்றது. இது முப்புறம் எரித்த ஈசனின் வீரமும் வீரத்தின் வண்ணம் சிவப்பாகும். மேன்மையான புகழும் புகழின் வண்ணம் வெண்மையாகும். உன் முலையின் மேல் மாலையாக விளங்குவது போல் உள்ளது. இவ்வண்ணம் தேவியினை தியானிப்பவர்களின் புகழ் உலகம் முழுவதும் பரவும் என அறிய வேண்டும். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், தாயே, உன்னுடைய ஸ்தனங்களின் மத்திய பிரதேசத்தில் கஜாசுரனுடைய கும்பத்திலிருந்து உண்டான முத்துக்களால் கோர்க்கப்பட்ட ஹாரமானது விளங்குகிறது. அந்த முத்துக்களில் உன்னுடைய சிவப்பான அதர காந்தியானது படுவதால் வெளியில் சிவப்பாகவும் உள்ளுக்குள்ளே பலவித விசித்திர வர்ணங்களுடனும் இருக்கிறது. இந்த ஹாரமானது பரமசிவனுடைய பராக்கிரமத்தை, அதாவது கீர்த்தியை சொல்வதாக இருக்கிறது என்று ஆசிரியர் அழகாக விளக்குகிறார். அழியாத புகழையும் கீர்த்தியையும் பெறுவதற்கு இந்த ஸ்லோகத்தினை துதித்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக பால் பாயாசத்தை படைத்து வழிபட வேண்டும். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.